அந்த பையனுக்கு வெறும் பதிமூணு வயசு தான் ஆகுது. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்திருக்கான். குடும்ப சூழல் காரணமாக தன்னோட படிப்பு கூட சரியா தொடர முடியாம போகுது. ஒரு நாள் அதிகமான பசி, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு சினிமா தேட்டர் வாசல்ல போயிட்டு உட்கார்றான். அந்த நேரம் பார்த்து ஒரு பணக்காரர் குதிரையில வந்து இறங்குறாரு. இந்த பையனை கூப்பிட்டு சொல்றாரு, டேய் தம்பி, இங்கே நிப்பாட்டுற குதிரை எல்லாமே காணாம போகுது, நீ மட்டும் அதை நல்லபடியா பாத்துக்கிட்டா வரும்போது உனக்கு காசு தரேன் அப்படின்ட்டு. ரொம்ப புத்துணர்ச்சியா எழுந்து நிக்கிறான். அந்த பணக்காரர் சினிமா பார்த்துட்டு வெளியே வரும்போது அவருக்கே ரொம்ப பெரிய ஆச்சரியம், நிக்கிறது நம்ம குதிரை தானா அப்படின்ட்டு. ஏன்னா குதிரையை அந்த அளவுக்கு தொடச்சி சுத்தம் பண்ணி பார்க்கறதுக்கே அழகா பளபளன்னு வச்சிருந்தான். சில்லறை எதாவது கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சவனுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம், பண நோட்டுகளா கிடைச்சது. மறுநாள் அதே மாதிரி அந்த சினிமா தேட்டர் வாசல்ல வந்து உட்கார்றான். இவரை மாதிரி சில பணக்காரர்கள் வராங்க. அவங்க கிட்டயும் அந்த குதிரையை நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்குறான். நல்லா காசு பார்க்கறான். பணம் நிறைய சேருது. நாட்கள் செல்ல செல்ல பக்கத்துல ஒரு இடம் வாங்குறான். குதிரை லாயம் அமைக்கிறான். வேலைக்கு ஆட்களை அமர்த்தி ஒரு பெரிய முதலாளியாவே ஆயிட்டான் அவன். ஆனா அதோட நிப்பாட்டல, அந்த சினிமா தேட்டர்ல ஓடுற ஒரு ஒரு படத்தையும் அவன் பார்க்கறான். ஒரு பெரிய இலக்கிய மேதையாவே ஆயிடுறான் அவன். நான் சொன்ன அந்த சினிமா தேட்டர் நாடக கொட்டகை. அந்த பையன் William Shakespeare.